எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்கள் நல்லா இருக்கீங்களா? சரிங்களா? இப்போ 8ஆம் வகுப்பு இயல் 5 தொகைநிலை தொகாநிலை தொடர்களை பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். இப்போ ஒவ்வொரு பகுதியாக நம்ம பார்ப்போம். சரிங்களா? மொத்தமாக ஒரே நேரத்தில் சொல்லித்தர முடியாது, கொஞ்சம் கொஞ்சமாக படிச்சுட்டு வருவோம். சரிங்களா? முக்கியமாக இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பிள்ளைங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், சட்டுன்னு புரியவே புரியாது. இலக்கணம்னாவே பிடிக்காது. அந்த உரைநடை பகுதிகளை கூட படிச்சிருவாங்க, வினா விடைகளை படிச்சிருவாங்க. ஆனால் இலக்கணம் புரியாததுனால அவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க. பெற்றோர்களுக்கும் சொல்லித் தர்றது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கிலீஷ் மீடியம் படிக்கிற பிள்ளைங்களோட பெற்றோர்களுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் எளிமையான முறையில் நான் சொல்லித்தரேன். சரிங்களா? இப்போது தொகைநிலை தொகாநிலை தொடர்கள் அப்படின்னு வந்து டாபிக் கொடுத்துருக்காங்க, தலைப்பு கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இப்போ ஓர் எழுத்து நம்ம ஏற்கனவே படித்ததை பற்றி சொல்கிறாங்க. ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் அப்படின்றது தெரியும். சொல்லுன்னா என்னது? ஒரு வேர்டு. இங்கிலீஷில் சொல்கிறேன், ஏன்னா தமிழ் மீடியம் பிள்ளைங்களுக்கு நான் சொல்லலை, இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்களுக்கு தமிழுக்கான அர்த்தம் வந்து இங்கிலீஷில் சொன்னால் தான் புரியும். அதனால் சொல்லுனா ஒரு வேர்டு. ஒரு எழுத்து தனித்து நின்றோ, ஒரு எழுத்து தனித்து நின்றோன்னா ஒரு நிமிஷம் நம்ம சொல்லு, ஒரு சும்மா ஒரு முன்னாடி அந்த அர்த்தம் சொல்லிடுறேன். ஒரு எழுத்து தனித்து நின்றோ அப்படின்னா இப்போ கை அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த கை என்ற ஒரு ஓர் எழுத்து தான் இது. பை இதுவும் ஓர் எழுத்து தான். இது எல்லாமே ஓர் எழுத்து சொல். இது எல்லாமே ஓர் எழுத்து சொல். ஓர் எழுத்து, ஓர் எழுத்து சொல். இவை இந்த ரெண்டு சொல்லும் அர்த்தம் வருதுங்களா? கைனா என்ன? கை, நம்மளோட கை, அது வந்து அர்த்தம் வருதுங்களா? பைனா என்ன? அர்த்தம்னா என்னது? மீனிங். மீனிங் வருதா? கைனா ஒரு பொருள் தருது. பையினாலும் நம்மளோட பேகு, அதுவும் அர்த்தம், பொருள் தருது, மீனிங் தருது. சரிங்களா? அதனால் ஓர் எழுத்து தனித்து நின்றோ அல்லது நிறைய எழுத்துக்கள் சேர்ந்து தொடர்ந்து நின்றோ, தொடர்ந்து நின்றோன்னா சேர்ந்து வருவது அப்படின்னு அர்த்தம். இப்போது வேறு ஏதாவது ஒரு எழுத்து நீங்களே சொல்லுங்கள். இயல் அப்படின்னா, இயல் அப்படின்னா மூன்று எழுத்து இருக்குது. இ யா இல், இயல், மூன்று எழுத்து. அதாவது மூன்று எழுத்து தொடர்ந்து வருது. அப்போ வந்து அந்த ஒரு மூன்று எழுத்து தொடர்ந்து நின்று ஒரு பொருளை தருவது, பொருளைனா மீனிங், மீனிங் தருது அப்படின்னா அது வந்து ஒரு சொல், அது வந்து ஒரு வேர்டு அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியும். சரிங்களா? அதுதான் முன்னைய பகுதியில் நீங்கள் படிச்சிருப்பீங்க. அதை தான் இங்கே மறுபடியும் இங்கே சொல்லியிருக்காங்க. ஓர் எழுத்து தனித்து நின்றோ பல எழுத்துக்கள் தொடர்ந்து நின்றோ பொருள் தருவது சொல் எனப்படும் என்பதை அறிந்தோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். சொற்கள் பல தொடர்ந்து நின்று பொருள் தருவது. சொற்கள், அதாவது பல சொற்கள், நிறைய சொற்கள் தொடர்ந்து நின்று கண்டினியூவாக வந்ததுன்னா பொருள் தருவது சொற்றொடர் அல்லது தொடர் என்பதையும் அறிவோம். அதுவும் தெரியும். நிறைய சொற்கள், அது சென்டென்ஸ். அது சென்டென்ஸ் தான் இங்கே சொற்றொடர், தொடர் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடர்னா சென்டென்ஸ், சரிங்களா? அதுதான் நிறைய சொற்கள், நிறைய வேர்ட்ஸ் வந்து ஒரு சென்டென்ஸாக நம்ம மேக் பண்ணுவோம், உருவாக்குவோம் இல்லைங்களா? அதுதான் நம்ம வந்து தொடர் சொல்வோம். இங்கே தமிழில் வந்து தொடர்னு சொல்லுவோம், இங்கிலீஷில் வந்து சென்டென்ஸுன்னு சொல்வீங்க. இங்கே இப்போ உதாரணத்துக்கு சொல்லியிருக்காங்க பாருங்கள். பால் பருகினான், பால் பருகினான் அப்படின்னு என்னும் தொடர்களை பாருங்கள். வெண்முத்து, பால் பருகினான் வெண்முத்து என்னும் தொடர்களை பாருங்கள். இவை பாலை பருகினான் வெண்மையான முத்து என்னும் பொருள்களை தருகின்றன. வெண்ணுனா என்னது? வெள்ளைன்னு அர்த்தம். வெண்ணுனா என்னது? வெள்ளைன்னு அர்த்தம். அதை தான் வெண்மை அப்படின்னு சொல்லுவாங்க தமிழில், சரிங்களா? வெள்ளைனா ஒயிட், ஒயிட் கலர், சரிங்களா? இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்களுக்காக தான் நான் வந்து இங்கிலீஷில் சொல்கிறேன், அவங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக. பால் பருகினான்னா தெரியும். பால் பருகினான் அப்படின்னா, பருகினான்னா குடிக்கிறான், குடிக்கிறது அப்படின்னு அர்த்தம். குடிக்கிறான் அப்படின்னு அர்த்தம், சரிங்களா? பருகினான் தூய தமிழில் சொல்லணுன்னா பால் பருகினான் அப்படின்னா குடிக்கிறான் அப்படின்னு அர்த்தம். நம்ம இப்போ குடிக்கிறான், பால் குடி அப்படின்னு சொல்லுவோம் வீட்டில். ஆனால் தூய தமிழில் சொல்லணுன்னா பால் பருகு, பால் பருகினான் அப்படின்னு தான் சொல்லுவாங்க, சரிங்களா? இங்கே அதான் சொல்லியிருக்காங்க. பால் பருகினான் வெண்முத்து என்னும் தொடர்களை பாருங்கள். இவை பாலை பருகினான், பாலை பருகினான். இங்கே என்ன வருது? லை, லை, பாலை பருகினான் வெண்மையான முத்து என்னும் பொருள்களை தருகின்றன. முதல் தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபும். முதல் தொடரில் ஐ என்னும் வேற்றுமை உருபும், சரிங்களா? பாலை, ஐ, கைங்கை செய்ஞையில் தானே வரும் லை, ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு தான் நான் எழுத்து வாய்ப்பாட்டை முதல்ல படிங்க அப்படின்னு சொன்னது இங்கிலீஷ் மீடியம் பிள்ளைங்களுக்கு. பாலை, ஐ, ஐ வரிசையில் வரும் இல்லையா? அதனால தான் இங்கே வந்து என்ன பண்ணுறாங்க, ஐ வந்து மறைஞ்சிருக்கு, சரிங்களா? சைலண்ட் வேர்டு நீங்கள் இங்கிலீஷில் சொல்வீங்க. சில எழுத்துக்கள் வந்து ஒரு வேர்டில் வந்து சைலண்ட்டாக இருக்கும் அது, ஆனால் அந்த எழுத்து வரும், சரிங்களா? அதுதான் இங்கே வேற்றுமை அப்படின்னு சொல்கிறாங்க இங்கே, புரியுதுங்களா? இங்கே ஐ என்னும் வேற்றுமை உருபும், சரிங்களா? வேற்றுமை உருபும்.
அடுத்த தொடரில் மை என்னும் விகுதியும், மை என்னும் விகுதியும் வெண்முத்து அப்படிங்கிறது வெண்மையான முத்து அப்படி வெண்மை ஆன என்னும் உருபும் மறைந்து நின்று பொருள் உணர்த்துகின்றன. சரிங்களா? இப்போ அதை தான் இங்கே சொல்லியிருக்காங்க. வெண்முத்து அப்படின்னா வெண்மையான முத்து அப்படின்னு நம்ம சொல்லணும். ஆனால் அதை சுருக்கி என்ன சொல்ல வெண்முத்து அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தமிழில் வெண்மையான முத்து அப்படின்னு சொல்லணும். மை அப்படிங்கிற ஒரு மை என்னும் விகுதியும் ஆன என்னும் உருபும், சரிங்களா, இது வந்து மறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இவ்வாறு இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில், ரெண்டு சொற்களுக்கும் இடையில், இந்த ரெண்டு சொற்கள் இருக்கு இல்லையா, பால் பருகினான், வெண்முத்து. இப்போ இல்லை வந்து லைனு பாலை பருகினான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, வெண்முத்து வெண்மையான முத்து. இந்த ரெண்டு சொற்கள், பாலுங்கிறது ஒரு சொல், பருகினான் அப்படிங்கிறது இன்னொரு சொல். சரிங்களா? இந்த ரெண்டு சொற்களுக்கும் நடுவில் அதே மாதிரி வெண்முத்து, வெண்மையான முத்து, ஆனன்றதும் ஒளிஞ்சிருக்கு இங்கே. சரிங்களா? அதனால் இங்கே அதை தான் இங்கே சொல்கிறாங்க. மறுபடியும் இங்கே பாருங்கள், இவ்வாறு இரு சொற்களுக்கு இடையில்.